கால் கட்டெல்லாம் நாளைக்கு
எனக்கே கட்டுறாங்களோ, உனக்கே கட்டுறாங்களோ?
யாருக்கும் உனக்கு கட்டுட்டு விடு.
மரியாதை வாய் தரக்கூடாது, பேசக்கூடாது. உட்காருக்கல.
கக்கா வரல,
டேய் உட்காராக்கல என்ன? நல்லா உட்காரு. போடுறது
பேண்ட் ஆளுக்கார இப்படி உட்காந்துக்கணும்.
பேண்ட் அளக்கிறது துவைக்கிறதே இல்லையா? எவ்வளவு நாள் மரியாதை?
ஆமாங்க.
அப்ப அவ்வளவு பெரியாளா நீ?
யா
நான் நின்று பேசுறது, உட்காந்து பேசுறது.
என்ன லூசு கொடியாரா கொஞ்சம் உட்கார சொல்லிட்டா இவனு வாயை கொஞ்சம் ஊமத்துவா வாய் வலி.
யாரா பேர? என் மகளை கூட எம்மக தான்.
சொல்லுங்க. ஆமா, நம்ம மகன்.
நம்ம மக. அப்படி இருந்தாலும்
ஆப்படி பண்ணுங்க.
அப்படி இருந்தாலும் மாபெரும் மக்கள் சபை, இந்த சபையை முன்பதாக
அதுதான் நேத்தெல்லாம் சூத்துல காத்து போயிருந்துச்சு.
ஓட்டு ஊசி அப்படி நரம்பூசி
நீ போட்டுக்கோ ரொம்ப ஊசி.
நரம்பூசி இல்ல, அந்த ஊசி போடல. அப்படி இருந்தாலும் மாபெரும் மக்கள் சபை, பெரியோர்கள், சிறியோர்கள், தாய்மார்கள், தந்தைமார்கள்.
மக்கள் சபை, ஆமா.
ஏமா ஏய் ஏமா, என்ன உன் பேரு? ஏய் லேடிஸ் அம்மா, கமல் நம்ம பேரு லேடிஸா?
அவ பேர் லேடிஸ். லேடிஸ் தான்.
இந்த அப்பன் பேரு ஜென்ஸ்.
அந்த அப்பன் பேர் ஜென்ஸ் இல்ல.
அப்படி இருக்கிற போது இந்த சபை முன்னதாக நான் வருகிற போது இங்க மக்கள் முன்பதாக நான் நடித்துக் கொண்டு இருக்கிறேன்.
சரி.
ஆனா நீ யாரு?
நான் ஒரு மந்திரிங்க. மந்திரி.
மந்திரி. மந்திரி என்றால் பப்புன்னு சொல்லலாம், மந்திரின்னு சொல்லலாம். அந்த மாதிரி எங்க அனுப்பிட்டு வாரி முடியா
நான் வந்துட்டேம்மா.
சொல்லுவாரு
கால் மேல ஊற்றி வந்துக்கிறேன் பாரு.
படிச்சுடுவானே.
வாயா பரவாயில்ல, அங்க போய் என்ன
நான் வாய்த்தான் சொல்லுவேன்.
சொல்லுது, நான் கிளாஸ்ல போட்டு கொடுத்தா கூட நாங்கள் ரெண்டு பேரும் குடிப்போங்க.
என்ன சொல்ல, நீ மட்டும்தான் உருவாய் தான் அப்படி, என் வாய் நல்ல வாய்.
ஆமா, ஒரு வாய் நல்ல வாய், என் வாய் நாலு வாய்.
அப்படி இருந்தாலும் இப்படி வருகிற போது நான் யார், நான் எங்கிருந்து வருகிறேன், இந்த சபையில் என் பெயர் என்ன, என் தந்தையார் யார், என் தாயார் யார், என்னுடைய நாடு என்ன, எந்த நாடு நான் இருக்கிறேன், எந்த நேரம் குடியிருக்கிறேன்.
யாரு? என்ன சொல்லுங்க.
போயிட்டா
இல்ல பாடும்போது போனாமா?
முதல் நாள் கிட்ட போறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
டேய், என்னுடைய பெயர் என்ன?
ஓய், என்னது?
என்னுடைய நாடோ காந்தாரி நாடு.
ஆஹா, காண்டியா நாடா? காந்தாரி நாடு.
அடிக்க மாட்டான்னு பார்க்காத, நான் சும்மா மந்திரம் போட்டா ஒழிச்சிருவேன்.
அப்புறம் அப்புறமா வர்றது.
என்னுடைய நாடோ காந்தாரி நாடு.
சரி.
என் தந்தையாரோ சௌபால மகாராஜன்.
அவ்வளவுதான்.
அம்மா பேர்
சோவா அம்மா போய் சாப்பிட்டு.
சாத்த சுந்தரி. எனக்கு மறந்துட்டு நான் நிறைய
அதெல்லாம் ஒண்ணு தப்பு இல்லைண்ணா.
கேட்டுக்கிறது நல்லது சார்.
ஆமா, தெரியாத விஷயத்த கேட்கறது.
எல்லா காரியம் நீ கேட்கறாள், உனக்கு ஞாபகம் இருக்கும்.
ஆமா
நாங்க அப்பப்போ பின்னாடி போயிடுறோம், ஒண்ணு போயிடுறோம், ரெண்டு போயிடுறோம், மறந்துடுறோம்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் என்னுடைய பேர் தான் மாமன்.
யாருக்கு மாமன்?
உனக்கு மாமனே.
சொந்த தாய் மாமன் யாருக்கு ஆகும்?
உனக்கு மாமன் சொல்லிட்டு இல்ல
சொந்த தாய் மாமன் யாருக்கு ஆகும்? அவங்க சாப்பிட்டோம். சொந்த தாய். ஓ,
தெரியலையா தம்பி?
யாருக்கு மாமன்?
உனக்கு மாமனே,
எங்க அக்காளுக்கு.
உங்க காலுக்கு மாமனே,
அக்காளுக்கு வீட்டுக்காரன்னா மாமன் சரியா போச்சு. என் பொண்டாட்டிக்கு
உன் பொண்டாட்டிக்கு சொந்த மாமன்.
அதெல்லாம் சகலப்படி நல்லா இல்லையா?
கேட்டனுக்கு போன் போட்டிருந்தாரா?
ஏய், நீ நம்பர் கொடுத்துருந்தேன்னா அதை விட சரி தெரியாது உங்க சுவிட்சா சரி.
போட்டிருந்தானா? நான் சுவிட்சா போய் போச்சு.
அதை விட எங்க அம்மாளுக்கு,
உங்க அம்மாளுக்கு மாமனே,
எங்க பாப்பாளுக்கு, இங்க உக்காந்துக்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்கனவே அந்த போடுல செருப்புல உக்காந்துக்கிறவங்களுக்கெல்லாம்
பாபாளுக்கு மாமனே, எல்லாருக்கும் மாமனே. கேட்டு பாரு, மாமனா இல்லையான்னு கேட்டு பாரு.
மாமனா யார்? மாமனா மாமனா யாரா? இல்லையா? இல்லன்றப்ப
ஏய், அந்த மாமன் இல்லடா, சொந்த மாமன் யாருக்கு?
யாருக்கு?
சொந்த மாமன். அட மாமன் மாமன்.
மாமன் சொல்றதுக்கு எல்லாரும் தொடர்பு போடுங்க. மாமனா எப்படி தெரியுமா?
எப்படி?
சொந்த துரியவன், துரியோதனுக்கு மாமன்.
ஆமா.
துரியோதன மாமன்னா எல்லோருக்கும் நான் மாமன் தான்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் கம்பால சுல்லாரி கல்கண்டு எடுத்தாய் ஒப்புகள் செய்தானே ஒதுகின்ற பேமானி.
ஆமாணி பாட்டு வந்துடும்.
எங்களுக்கு வஞ்சனை செஞ்சான். நாங்க எத்தனை பேரு?
104 104.
104 பேரு.
ஆமா ஆமாமா.
ஆம்பளைக்கு 103 பேரு. எங்க அக்கா
காந்தேரி. ஆமா, காந்தாரி.
எங்க அக்கா யாரு? காந்தாரி. காந்தாரியே திருநாள் மகாராஜன் கொடுத்தோம். பாண்டு மகாராஜன் சாவு வந்தவன் யாரு?
நீ.
நான் சாவு வந்தவன். அப்பா கணக்கு மேல கை வைக்காத, அவன் செல்ல போகும். ஆனா சாவு வந்தவன் போவே இல்லை.
ஆமா, நிக்க கூடாது, போயிடணும்.
சாவு வந்தவன் நிக்கலாமா? அப்படி இருந்தாலும் இந்த வந்தா சமாச்சாரம் என்ன? என் சமாச்சாரம் என்ன? நான் எங்க சொல்றேன்? என் மருமகனுக்கு பாண்டவர்கிட்ட சூதனால் பகடையாடி நாடு நகரம் ஆணை சேனை
ஆ ஆ ஆ அதுதான் ஆணை சரி, ஆணை ஆ ஆ அடடா அண்ணி ஆ ஆ கொடுத்தீர்கள்.
ஆணை சேனை பண்டு பண்டாரம் இப்படி சொல்லக்கூடிய அனைத்து பறித்து கொடுத்தேன். ஐயோ ராஜாக்களை பறித்து கொடுத்தேன். பத்தினியா விளங்கும் பாஞ்சாலியை பறித்து கொடுத்தேன்.
ஆமா, எப்படி?
ஆனா எப்படி பறித்து கொடுத்தார்? என்னிடத்தில் கூட்டு சேவத்தான்.
அப்பா குடிச்சவரா?
கூட்டு சேவர் அந்த தெருவா எங்க எங்க சொல்ல திருத்தெருவில் இருக்குது.
ஆ
ஆனா குட்டுச்சேத்தான் வந்திருத்தானே அந்த துரியோதனுக்கு நான் உதவியா
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷா ஏறி ஏறி நான்
<laughs>
கேளுங்க சரி.
மந்திரியாரே.